அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு பாகம் 2, மறைந்த ஆன்மாக்களுடன் எப்படி பேசுவது என்பதாகும். நாம் பார்ட் 1ல் நம்ம பார்த்தோம். பாகம் 1ல் நம்ம அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இயல்பாகவே அவர்கள் நம்மை தொடர்பு கொள்வார்கள். இயல்பாகவே அவர்களுடைய தொடர்பை நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி என்பது நமக்கு உண்டு. ஆனால் நம் மனதில் இருக்கக்கூடிய, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய சில தடைகள் என்பது நமக்கும் அந்த இறந்த அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாவிற்கும் உண்டான அந்த தொடர்பை தடை செய்யும் விதத்தில் சில தடைகள் நமக்குள் இருக்கு. அந்த மனத்தடைகளை விளக்கினாலே இயல்பாக அவர்களுடைய வழிகாட்டுதலை பெறும் தகுதிக்குள் நாம் வந்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாகம் 1ல் 2 தடைகளை பார்த்துருந்தோம். ஒன்று, அவர்கள் என்னை விட்டு சென்று விட்டார்கள், விலகி விட்டார்கள், இறந்து விட்டார்கள், அவர்கள் இப்போது நம்ம கூட இல்லை அப்படிங்கிற ஒரு தடை. காரணம், அவர்கள் ஆத்மாவாக இப்போதும் இருக்கிறார்கள். இன்னொன்று, அவர்களை வெறும் உருவமாக குரலாக மட்டுமே அடையாளப்படுத்துறது. அவங்கன்னு சொல்லிட்டாலே உருவம் குரல் தான். ஆனால் அவர்கள் ஒரு ஆத்ம சக்தி. அந்த சக்தி இப்பவும் இருக்கிறது, அதுக்கு அழிவு கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம். இதை பற்றி பார்க்கணும்னா டீட்டெயிலாக நான் பாகம் 1 பாருங்கள். இப்போது இந்த பாகத்தில் 2 விதமான ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். 2 விதமான மனத்தடைகள். இந்த மனத்தடைகளை நீங்கள் விளக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய அந்த தொடர்பை என்பது பெறுவது வந்து ரொம்ப இயல்பாகவே நடக்கும். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் என்னை விட்டு தூர பிரிந்து விட்டார்கள் அப்படின்னு அந்த தூரத்தை நம்புறது. இப்போது நம்மளுடைய ஆன்மீகத்திலேயோ சமுதாய நம்பிக்கையிலையோ கலாச்சார நம்பிக்கையிலையோ வேறொரு உலகத்துக்கு சென்று விடுவார்கள், அந்த உலகத்துக்கு போகிறதுக்கு 1 வருஷம் ஆகும், 6 மாதம் ஆகும், ஒரு 7 நாள் ஆகும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆழ் மனதிற்குள்ள அவர்களுக்கும் நமக்கும் ஒரு தூர இடைவெளி என்பது உண்டு அப்படின்னு சொல்லி ஆழ் மனசில் நம்ப ஆரம்பிச்சிருவோம். அப்போது அவங்க வேறு ஒரு உலகத்தில் இருக்காங்க, வேறு ஒரு இடத்தில் இருக்கார்கள், அந்த இடத்துக்கு நாம் சென்றால்தான் அவர்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள் உருவாயிரும். ஆனால் இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க மாயை. நேரம் தூரம் அப்படின்ற பரிமாணத்திற்குள்ள நாம் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய மாயை. அவர்களுக்கும் நமக்கும் எந்த தூரமும் கிடையாது, எந்த இடைவெளியும் கிடையாது. எப்படி ஒரு வெள்ளை வெளிச்சத்திற்குள்ளேயே அந்த 7 வானவில் நிறங்களும் உள்ளே அடங்கி உள்ளதோ, ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறதோ, அது மாதிரி தான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரிமாணங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்திருக்குது. அப்போது இது நம்ம பூமி தளம், அங்கே தூரத்தில் இருக்கிறது பூமி தளம்னு தேடக்கூடாது. நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் பூமி தளத்தில் இருந்துட்டு பூமி அந்த பொருளியல் நிஜம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு பரிமாணங்களும் அலைவரிசையால் பிரிக்கப்பட்டிருக்கின்றன.
நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிவி சேனல் எடுத்துக்கங்க. நீங்கள் ராஜ் டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க. Sun TV, Vijay TV, Star Sports எல்லா மற்ற சேனல்களும் ஓடிட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ராஜ் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் எவ்வளோ தூரம்? இல்லை. நீங்கள் ரிமோட் எடுத்து மாற்றினீங்கன்னா அது மாறிக்க போகுது இல்லையா? நீங்கள் வந்து இந்த ராஜ் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்தாலும் சரி, எங்கே தேடி பார்த்தாலும் சரி, டிவிக்குள்ளே அது ராஜ் டிவி மட்டும்தான் காமிக்கும் இல்லையா? ஆனால் அதே சமயத்தில் மற்ற சேனல்ஸும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்போ இதுக்கு தூர இடைவெளி கிடையாது. நாம் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் நாம் வந்து இருக்கிறதுனால, ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் டிவியை டியூன் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த சேனல் மட்டும்தான் தெரியுது, மற்ற சேனல் தெரியல. அப்போது மற்ற சேனல் தெரியணும்னு சொன்னால் அந்த சேனலுக்கு நம்ம டியூன் பண்ணணும். இதுக்கு வந்து தூரம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. சன் டிவிக்கும் ராஜ் டிவிக்கும் உங்கள் டிவியில் என்ன தூரமோ அதுதான் உங்களுக்கும் உயர் பரிமாணத்துக்கும் உண்டான தூரம். தூரமே இல்லை. அப்போது நீங்கள் கான்ஷியஸாக வந்து உங்கள் அன்புக்குரியவர்களிடம் பேச வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்க, தொடர்பை பெற வேண்டும், அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறீங்க. ஆனால் ஆழ் மனதில் அவர்கள் தூரச் சென்று விட்டார்கள் அப்படிங்கும்போது, இந்த தூரச் சென்று விட்டார்கள்ன்ற பிரதான நம்பிக்கை என்னன்னா, உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பை டிஸ்டர்ப் பண்ணிடும். நீங்கள் பூர்ணமாக எதை நம்புறீங்களோ அதைத்தான் பூமி பிரதிபலிக்கும். அப்படிங்கும்போது இந்த தூரம்ங்கிறதுலேருந்து முதல்ல வெளில வரணும். இப்போ நான் வெளியில் வந்துட்டேன்னு சொன்னாலும் அடுத்த 2 மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து ஆத்மாக்கள் அந்த லோகத்தில் இருப்பாங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே மூழ்கிடுவீங்க. மாயை. உயர் பரிமாண ஞானம் அப்படிங்கிறது வந்துங்க மாயை கடந்தது. அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிற கஷ்டமாக இருந்தாலும் அதில் தேடல் இருந்ததுன்னு சொன்னால் புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இந்த தூரத்திற்குட்பட்ட நேரத்திற்குட்பட்ட மாயைக்குள்ளே இருந்தீங்கன்னா அது உங்களை வளர விடாம அப்படியே இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது இந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வர வேண்டும். எனக்கும் அவர்களுக்கும் தூர இடைவெளி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இப்போ நான் இப்போ கை ஆட்டுறேன்னா இதுலேயே எல்லா உயர் பரிமாணங்களும் இருக்குது. அவங்களுக்கும் நமக்கும் டைம் தேவையில்லை சென்றடைவதற்கு. ஹலோ அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்கள படித்து நினச்சோம் அப்படின்னு சொன்னாலே அப்போவே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நம்ம கண்ணுக்கு தெரியலன்றதுனால அவங்க நம்மளை விட்டு தூரம் இருக்காங்கன்னு புரிஞ்சிக்கூடாது. ரெண்டாவது, உங்களுடைய குறைந்த அலைவரிசை கொண்ட மனநிலை. அதாவதுங்க, இறந்த அன்புக்குரியவர்கள் வந்துங்க ஒரு உயர்ந்த அலைவரிசையினுடைய நிலையில் இருப்பாங்க. அவர்களுடைய தளம், ஆத்ம தளம் அப்படிங்கிறது வந்து உயர்ந்த அலைவரிசை கொண்டது. இப்போ நீங்கள் இந்த நம்பிக்கையெல்லாம் கலைந்தாலும் கூட கவலை, துக்கம், சோகம், ஒரு டல்லான ஒரு மனநிலையிலே இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு டென்ஸ் வைப்ரேஷனில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களோட உணர்வுகள் அப்படிங்கிறது, உங்களுடைய எனர்ஜிங்கிறது வந்து, எனர்ஜி பாடிங்கிறது வந்து ரொம்ப ஒரு குறைந்த அலைவரிசையில் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் உயர்ந்த அலைவரிசையில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கும் அவர்களுக்கும் அலைவரிசை மிஸ்மேட்ச் ஆகிடும், அலைன்மெண்ட் இருக்காது. இப்போ 98.3 FM அப்படின்னு இருக்குது இல்லையா, ஒரு ரேடியோ மிர்ச்சின்னு. நீங்கள் AM செட்டிங்கில் போயிட்டு 98.3 தேடினீங்கன்னா கூட கிடைக்காது. ஏன்? 98.3 தானேன்னா அது AM, இது FM. அப்போது உங்களுடைய உற்சாகமான மனநிலைங்கிறது தான் இந்த AMலேருந்து FM செட்டிங்க்கு மாற்றுறது மாதிரி.
நீங்க டியூன் பண்ணி பார்த்தாலும் உங்களுடைய அந்த தொடர்பு கிடைக்கலன்னு சொன்னா, உங்களோட மனநிலை செட்டிங்கை மாற்றி ஆகணும்னு அர்த்தம். இப்போ அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னால் அவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை, நான் எல்லாமே நான் நம்புகிறேன், நான் வந்து தியானம் பண்ண ட்ரை பண்ணேன், பிரார்த்தனை பண்ண ட்ரை பண்ணேன், பட் எதுவுமே சயின்ஸ் கிடைக்கல. நான் அவங்கள நேசிக்கிறேன், அவங்க என்ன நேசிக்கிறான்னு தெரியும், பட் ஏன் தொடர்பு நிகழவில்லைன்னு. காரணம் என்னென்னா, உங்களுடைய குறைந்த அலைவரிசையில் இருப்பதால். அப்போ குறைந்த அலைவரிசையிலிருந்து உயர்ந்த அலைவரிசைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவங்க மேலே அன்பு வச்சிருந்தால் மட்டும் பத்தாது, அன்போட வருத்தத்தையும் கலக்கிறீர்கள், அன்போட உற்சாகத்தை கலக்கணுங்கிற நான். அன்போட உற்சாகம் கலக்கும்போது தான் அவங்க ஃப்ரீக்குவன்சிக்கு மாற முடியும். AM FM setting மாதிரி. அப்போது என்ன பண்ணணும்? கண்ணை மூடிட்டு இந்த கணத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் அதிக ஆர்வத்தை உற்சாகத்தை கொடுக்குதுன்னு உங்கள் கற்பனைட்டு கேட்கணும். உங்கள் கற்பனை ஒன்று சொல்லும், இந்த கணத்தில் இருக்கிறதுலே அதிக சந்தோஷமா நீ இதை பண்ணலாமே அப்படின்னு. அதை நீங்கள் செய்யுங்கள். உற்சாகம் அப்படின்னு சொன்னால் நான் நெகட்டிவான உற்சாகத்தை நான் சொல்ல, பாசிட்டிவான உற்சாகத்தை நான் சொல்கிறேன். அப்போது உங்களை வந்து பெயிண்ட் பண்ண சொல்லுதா, இல்லை ஒரு புதுசாக சமையல் செய்ய சொல்லுதா, இல்லை இன்றைக்கி புடவை எடுக்க போகலான்னு சொல்லுதா, கோயிலுக்கு போகலான்னு சொல்லுதா, இந்த கணத்தில் என்ன பண்ண சொல்லுது? ஏதேனும் ஒரு வாய்ப்பு உங்களுக்குள்ளே இருக்கும். இருக்கிறதுலையே அதிகபட்ச உற்சாகம், அது கொஞ்சம் உற்சாகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒன்று தான் வாய்ப்புன்னு அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி தொடர்ந்து உங்களுடைய மன அலைவரிசையை நீங்கள் வந்து உற்சாகமாகவே வச்சுக்கிட்டீங்க, மகிழ்ச்சியாக, நிறைவாக, ஏகாந்தமாக, திருப்தியாக, நிறைவாக வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய அலைவரிசை என்பது வந்து அவர்களுடைய அலைவரிசைக்கு ஒருங்கிணைவில் வந்துடும். அதுக்கும் டைம் தேவையில்லை. இந்த கணத்தில் அதிகபட்ச அலைவரிசையில் இருக்கும்போது அவங்களோட ஒருங்கிணைவில் தான் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? அப்போது இந்த ரெண்டு விதமான தடைகள் என்ன அப்படின்றத புரிஞ்சுட்டீங்களா? ஒன்று, அவர்களுக்கும் உங்களுக்கும் தூர இடைவெளி உள்ளதுன்னு ஆழ் மனசில் ரொம்ப ஆழமாக நம்புறது. வெளியில் நீங்கள் எப்படி வேணால் சொல்லலாம், என் அன்புக்குரியவர் என் கூட தான் இருக்காருன்னலாம். பட் ஆழ் மனசில் அவங்க ஏதோ ஒரு எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் அது எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்காங்கன்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த நம்பிக்கை தவறு. அதை நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ரெண்டாவது, மூணாவது, நாலாவது வந்து என்னென்னு சொன்னால் குறைந்த அலைவரிசை கொண்ட ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த இரண்டு தடைகளையும் நீங்கள் விளக்கியாக வேண்டும். அப்போது பாகம் 1ல் சொன்ன 2 தடைகள், பாகம் 2ல் சொன்ன 2 தடைகள். மூன்றாவது, தொடர்ந்து நீங்கள் வருந்துவது, அழுவது அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி என்ன மாதிரியான சிக்கலை உங்களுக்குள்ள உருவாக்குது அப்படின்னு சொல்லி பாகம் 3ல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எப்படி களைவது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதிலிருந்தும் நீங்கள் களையும் போது இன்னும் என்னென்னா, எப்படி வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷனை வந்து அப்படியே டியூன் பண்ணிகிட்டே வரும்போது முதல்ல கரகரகரன்னு இருக்கிறது வந்து கரெக்டாக அப்புறம் தெளிய ஆரம்பிக்குதோ, தெளிவாக ஸ்டேஷன் கேட்குதோ, அந்த மாதிரி இந்த பாகம் 1, 2, 3, 4ங்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுடையோ தெய்வங்களுடையோ உங்களோட தேவதைகளுடைய தொடர்பை பெறுவதற்கு அப்படியே ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே வரும் உங்களை. சரிங்களா? இந்த சீரீஸ் முழுக்க உங்களை ஃபைன் டியூன் பண்ணுறது தான். ஸோ அடுத்த பாகத்திற்கு தயாராங்க, அடுத்த லெவல் ஃபைன் டியூனிங்க்கு தயாராகுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள்.
இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி காரணம். நான் அடைந்த மாற்றம் போலவே மற்ற மக்களும் இந்த மாற்றத்தை பெற வேண்டும். அதற்கு நான் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் உங்கள் மாற்றத்திலிருந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். நீங்கள் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்து தருவது தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. சரிங்களா? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளை குறித்து டிஸ்கஸ் பண்ணணும்னா நீங்கள் என்கிட்ட எனக்கு கவுன்சிலிங் நீங்கள் என்கிட்ட புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பதும் ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. சரிங்களா? கவுன்சிலிங் கட்டணத்துக்குரியது. பட் பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்புங்க. அதற்கு நான் பதிலளித்து விடுவேன். பொதுவான ஆன்மீகத்திற்கு நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னோட மிக்க மகிழ்ச்சி. Thank you.